நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு நேரலை வாயிலாக வியூகம் தொலைக்காட்சிகளை நாம் சந்திக்கின்றோம். இன்று வியூகம் தொலைக்காட்சியினுடைய புதிய கலையகம் உடைய அலுவலகம், அதனை அண்டிய மாதிரி உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த புதிய கலையகம், அந்த கலையகத்தில் பரீட்சார்த்தமாக இந்த நேரடி ஒளிபரப்பை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்கு தெரியும், இன்று மே மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று உள்ளூராட்சி இடையிலான தேர்தல் நாடு தழுவிய ரீதியில் கொண்டிருக்கின்ற வழியிலே அது தொடர்பான பல்வேறு விடயங்களை நாம் வியூகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு தரப்போகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஜனோஸ்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வபரகாத்துஹு. அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். எப்படி நலமாக இருக்கின்றீர்களா?
நல்ல சுகம் ஜனோஸ், நீங்கள் எப்படி இருக்கின்றீர்கள்?
நலமாக சுகமாக இருக்கின்றோம்.
நிச்சயமாக ஜனோஸ், உங்களுக்கு தெரியும், இன்றைய தினம் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இடையிலான தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த வழியிலே அது தொடர்பாக நாம் இப்போது வழங்கப் போகின்றோம்.
நிச்சயமாக.
உங்களுக்கு தெரியும் ஜனோஸ், குறிப்பாக இலங்கையை பொறுத்த மட்டிலே இன்றைய தினம் 300 உள்ளூராட்சி மன்றங்கள் காணப்படுகின்றன. அந்த 341 உள்ளூராட்சி மன்றங்களில் 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இடையிலான தேர்தல் இன்றைய தினம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சென்னை மாநகர சபை, எல்பிட்டிய பிரதேச சபை தவிர்ந்து 330
அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இடையிலான தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் 1,72,96,330 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று உங்களுக்கு தெரியும், இந்த 330 உள்ளூராட்சி மன்றங்களிலே குறிப்பாக 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள், 275 உள்ளடங்களாக 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இடையிலான தேர்தல் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதிலே 339 உள்ளூராட்சி மன்றங்களிலும் மொத்தமாக பட்டியல் உறுப்பினர்கள் உட்பட 8287 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். 339 உள்ளூராட்சி மன்றங்களிலும் வெற்றியாளர்களாக வேட்பாளர்களில் இருந்து 8287 உறுப்பினர்கள் படுவார்கள் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
மொத்தமாக எத்தனை வேட்பாளர்கள் இந்த முறை போட்டியிடுகின்றார்கள்?
நிச்சயமாக இந்த முறை 75,000க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள்.
75,000க்கும்
இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களே மிக ஆக கூடுதலான வேட்பாளர்கள் என்று சொல்லலாம். 49 அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், அதுபோல 257 சுயேட்சை குழுக்களில் இருந்து 75,089 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். அது ஒரு பாரிய ஒரு தொகை. குறிப்பாக தமிழ்நாட்டில் கூட, தமிழ்நாட்டிலே சனத்தொகை நம்மை விட 3-4 மடங்கு அதிகமாக, அந்த ஊராட்சி மன்றங்களில் கூட இப்படி போட்டியிடுவார்களா, இப்படி அதிக கனதியான ஒரு மிக கூடுதலான வேட்பாளர்கள் போட்டியிடுவார்களா என்ற ஒரு கேள்வியும் கேட்கப்படுகிறது. அந்த அளவுக்கு இம்முறை 75,589 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள்.
உண்மையிலே தொகையை பார்க்கின்ற போது அதிகமான வேட்பாளர்கள் இம்முறை அரச மற்றும் சிறுபான்மை கட்சிகள், அதே போல சுயேட்சை கட்சிகளிலே இருந்து அதிகப்படியானவர்கள் வேட்பாளர்களாக இம்முறை களம் கண்டிருக்கின்றார்கள். புதிய முகங்கள் பல இம்முறை தேர்தலிலே போட்டியிடுகின்றன. அதே போல புதிய கட்சிகள் பல இம்முறை தேர்தலில் போட்டியிடுகிறது. குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இடையிலான தேர்தல் மிக சுமூகமாக நடைபெறுவதாக தேர்தல் ஆணையாளர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
குறிப்பாக இந்த 12 மணியோடு நண்பகல் 12 மணிக்கு அந்த வாக்காளர் எண்ணிக்கையும் சற்று அதிகரித்திருப்பதான ஒரு 40% கூடுதலான வாக்குகள் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது நாடு தழுவிய ரீதியில்.
நாடு தழுவிய ரீதியிலே குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே சுமூகமான முறையிலே தேர்தல் நடைபெறுவதாகவும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் இங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தெரிவத்தாட்சி அலுவலர் உண்மையிலே அது போன்ற பல தகவல்களை இப்போது ஊடகங்களுக்கு வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்.
நேரம் இப்போது 1:56, 2 மணியாக போகிறது. இன்னும் 2 மணித்தியாலங்கள் தான் இருக்கிறது உங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவதற்கு. எனவே இதுவரை வாக்களிக்காதவர்கள் தயவு செய்து உங்களுக்கு குறிக்கப்பட்டிருக்கின்ற உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற வாக்களிப்பு நிலையங்களுக்கு உங்கள் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட அடையாள அட்டையாக இருக்கும் அல்லது உறுதிப்படுத்தப்பட்ட சான்றிதழ்களோடு சென்று
கடவுச்சீட்டு அல்லது சாரதி அனுமதி பத்திரம், அதே போன்று கிராம சேவை அலுவலரினால் உறுதிப்படுத்தப்பட்ட அத்தாட்சி பத்திரம் வழங்கப்படும். ஆகவே அவற்றை காண்பித்து நீங்கள் வாக்களிக்க முடியும். அதே போன்று உங்களுக்கு தெரியும், சுமூகமாக இந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தேர்தல் கண்காணிப்பை பொறுத்த மட்டிலே வெளிநாடுகளிலே இருந்து வருகை தந்த சர்வதேச கண்காணிப்பு குழுவினர், அதே போல இலங்கையில் காணப்படுகின்ற தேர்தல் பெப்ரல் போன்ற தேர்தல் அமைப்புகள் ஊடாகவும் தேர்தல் கண்காணிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் சென்று அவர்கள் தேர்தலை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் சுமூகமாக நடைபெறுகிறதா அல்லது ஏதாவது பிரச்சனைகள், அசம்பாவிதங்கள் நடைபெறுகிறதா அல்லது ஏதாவது குளறுபடிகள் வாக்களிப்பு அந்த வாக்குச்சாவடிகளில் இடம்பெறுகிறதா என்பதை தீவிரமாக கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பாதுகாப்பு படையினர் அதிகமாக எல்லா வாக்குச்சாவடி நிலையங்களிலும் அவர்கள் கடமைகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல ஜனோஸ், குறிப்பாக போலீசார் கூட தேர்தல் கண்காணிப்பு பணிகளிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு கடமைகளில் கூட அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
நிச்சயமாக நாடு தழுவிய ரீதியிலே நாடு பூராக 13,759 வாக்களிப்பு நிலையங்கள் நிறுவப்பட்டிருக்கின்றன. 13,759 வாக்களிப்பு நிலையங்கள் நிறுவப்பட்டிருக்கின்ற இந்த வேளையிலே நை மேலவே சொன்னது போல 1,72,96,330 வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளார்கள்.
அதை தாண்டி கடந்த ஜனாதிபதி தேர்தல், கடந்த பொது தேர்தலை காட்டிலும் இம்முறை ஃப்ரெஷ் ஓட்டர், புதிய வாக்காளர்கள், மேலதிகமான வாக்காளர்கள் 1,55,000க்கு மேற்பட்ட புதிய வாக்காளர்கள் இந்த தேர்தலிலே தகுதி பெற்றுள்ளார்கள் என்பது ஒரு புதிய ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ், இளம் இளைஞர்கள்
வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள் புதிய வாக்காளர்கள். நான் நினைக்கின்றேன் ஏற்கனவே நடந்த ஜனாதிபதி தேர்தல், அதே போல பாராளுமன்ற பொது தேர்தல், இவற்றை தாண்டி இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள்.
வாக்களிக்க. அதனை சரியாக சொன்னது ஒரு சரியான எண்ணிக்கையிலே சொல்ல முடியுமாக இருந்தால் 1,55,976 மேலதிக வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள், ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அதுபோல நைன் சொன்னீர்கள் 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள் உள்ளிட்ட 339 ஊராட்சி மன்றங்களுக்கு இந்த தேர்தல்கள் நடைபெறுகின்றன. உண்மையிலேயே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை பொறுத்த மட்டிலே ஊராட்சி மன்றங்கள், இந்த உள்ளூராட்சி அதிகாரங்கள் எப்படி இருக்கும் என்று கேள்வி எல்லோருக்கும் இருக்கிறது. பெரும்பாலானவர்கள் இது அரசாங்கத்தின் ஊடாக உள்ளூராட்சி மன்றங்கள் நகர்கிறதா என்று கேட்டார். அரசாங்கத்தின் நிதியை விடவும் மக்களின் வரிப்பணத்தில் மக்களுக்காக மக்களால் ஆளப்படும் ஒரு ஆட்சி என்று நாங்கள் குறிப்பிடலாம்.
நிச்சயமாக நிச்சயமாக
மக்களின் வரிப்பணத்தை கொண்டு மக்களுக்காக மக்கள் ஆளுகிற ஒரு ஆட்சி என்றுதான் இதனை மிக மிக நாங்கள் ஒரு இலகுவாக விளங்கப்படுத்த முடியுமாக இருந்தால் சொல்லலாம்.
நிச்சயமாக
அரசின் நிதிகள், அரசின் விசேட நிதிகளும் இருக்கத்தக்கதாக மக்களின் வரிப்பணம் தான் அந்த ஊராட்சி மன்றங்களிலே அதிக செல்வாக்கு செலுத்துகிறது.
நிச்சயமாக உண்மையிலே உள்ளூராட்சி மன்றங்களை பொறுத்தமட்டிலே ஏராளமான அபிவிருத்தி திட்டங்களை, உள்ளக கட்டமைப்பு வேலைப்பாடுகளை இவர்கள் உள்ளக அபிவிருத்தி திட்டங்களை எல்லாம் உள்ளூராட்சி மன்றங்கள் செய்து வருகின்றன.
நிச்சயமா
அவற்றுக்கான நிதி குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அரசாங்கத்தினுடைய விசேட நிதி பங்களிப்போடும் அதே போன்று மக்களால் அறவிடப்படுகின்ற அந்த வரிப்பணத்தின் மூலமாக நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல.
வரிப்பணங்களை
ஆகவே இந்த உள்ளூராட்சி மன்றங்களிலே உறுப்பினர்களை தீர்மானிக்கக்கூடிய சக்தி உண்மையிலே வாக்காளர்கள் உங்களுடைய கைகளில் தான் தங்கியிருக்கிறது. ஆகவே இது ஒரு ஜனநாயக உரிமை. நேர்காலத்தோடு சென்று உங்களுடைய அந்த ஜனநாயக உரிமையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அதைத்தான் நாங்கள் சொல்ல முடியும்.
நிச்சயமாக அதை தாண்டி ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் எமது இலங்கை வரலாற்றை பொறுத்த மட்டிலே அந்தந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கால பகுதியிலே இருக்கின்ற அரசாங்கம் தான் வெற்றி கொடியை வெற்றி ஈட்டுகிற ஒரு வளமை, ஒரு பாரம்பரியம் இருந்து வந்தது. அந்த பாரம்பரியம் 2018ஆம் ஆண்டிலே உடைக்கப்படுகிறது. குறிப்பாக 2018ஆம் ஆண்டுகளிலே நான் நினைக்கின்றேன் அந்த கால பகுதியிலே நல்லாட்சி அரசாங்கம், மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இருவரும் இணைந்த ஒரு நல்லாட்சி அரசு கூட்டாட்சி, ஒரு நல்லாட்சி நடைபெற்று வந்தது.
ரணில் கூட்டாட்சி, நல்லாட்சி என்று சொல்வார்.
அந்த காலப்பகுதியில் தான் எதிர்கட்சியாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய தலைமையிலே, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய தலைமையிலே மொட்டு கட்சி பொதுஜன பெரமுன SLFPP என்று சொல்வார்கள், அந்த கட்சி தான் அந்த காலப்பகுதியிலே வெற்றி ஈட்டியது.
பெரமுன
ஒரு பாரிய ஒரு வெற்றியை மொட்டு கட்சி அந்த காலப்பகுதியிலே ஈட்டியது. அந்த தேர்தல் நடைபெற்று 7 வருடங்களுக்கு பிறகுதான் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. குறிப்பாக இந்த 7 வருடங்களும் ஏன் தேர்தல் நடைபெறவில்லை என்ற கேள்வி எல்லோருக்கும்.
நிச்சயமாக நீங்கள் சொன்னதை போல 7 வருடங்களுக்கு பிற்பாடு இந்த தேர்தல் ஒரு எதிர்பார்ப்பு மிக்க தேர்தலாக மக்கள் மத்தியிலே மாறி இருக்கிறது.
நிச்சயமாக
இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியும், நாட்டில் ஏற்பட்ட கொரோனா தொற்று, அதே கோவிட் தொற்று, அதே போல பொருளாதார நெருக்கடி, மற்றது அரசியல் மாற்றங்கள், இதன் காரணமாக
கோவிட் தொற்று, நெருக்கடி, ஒரு ஸ்திரமான ஒரு அரசியல் நிலைப்பாடு இலங்கையில் இருக்கவில்லை கடந்த காலங்களில்.
இருக்கவில்லை. அரசியல் காரணங்களுக்காகவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பின்தள்ளப்பட்டு வந்தது.
நிச்சயமாக.
குறிப்பாக இந்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு இந்த இன்றைய நாள் தீர்மானிக்கப்பட்டு இந்த தேர்தல் இன்றைய நாளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே குறிப்பாக இம்முறை ஜனோஸ் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். இது ஒரு எதிர்பார்ப்பு மிக்க தேர்தல். இப்போது ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி இம்முறை உள்ளூராட்சி மன்றங்களிலே அதிகப்படியான உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறதா?
நிச்சயமாக ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். நாடு தழுவிய ரீதியிலே தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறலாம். ஆனால் கடந்த காலங்களைப் போல வடக்கு கிழக்கு போன்ற பகுதிகளிலே தேசிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை பெற்று அந்தந்த சபைகளை கைப்பற்றுமா என்கின்ற ஒரு கேள்வி இப்போது எழுகிறது. நிச்சயமாக இந்த நொடி வரை அதனை நாங்கள் உறுதியாக சொல்ல முடியாத ஒரு நிலவரம் தான் இருக்கிறது. ஆனால் இன்னும் தேசிய மக்கள் சக்தி மீதான ஈர்ப்பு மக்கள் மத்தியிலிருந்து முற்றுமுழுதாக விடுபடவில்லை. அந்த ஈர்ப்பு இருக்கிறது. இருந்த போதும் வடக்கு கிழக்கு பகுதியிலே சில அதிருப்திகள் இருப்பதான ஒரு அவதானம் ஒரு நாங்கள் மக்களோடு பழகுகிற என்ற அடிப்படையிலே, ஊடகங்கள் என்ற அடிப்படையிலே எங்களால் அறியக்கூடியதாக, அதிலும் குறிப்பாக நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வடக்கு கிழக்கு, போல இந்த அம்பாறை மாவட்டம் திகாமடுல்ல போன்ற பகுதிகளிலே ஒரு பாரிய ஒரு அதிருப்தி நிலை நிச்சயமாக திகாமடுல்லை மாவட்டத்திலே இருக்கின்ற சபைகளிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தனித்து ஆட்சி அமைப்பது கூட சிக்கலான ஒரு நிலவரம் ஏற்படலாம்.
அம்பாறை மாவட்டத்தை பொறுத்த வரையிலே ஜனுஷ் உங்களுக்கு தெரியும், கல்முனை தொகுதி, அதே போன்று பொத்துவில் தொகுதி, சம்மாந்துறை தொகுதி என்று அம்பாறை மாவட்டத்திலே தொகுதிகள் காணப்படுகின்றன அம்பாறை என்று. ஆனால் குறிப்பாக இந்த சிறுபான்மை மக்கள் வாழக்கூடிய கரையோர பிரதேசங்களை பொறுத்த மட்டிலே இம்முறை கல்முனை தொகுதியிலே தேர்தல் நடைபெறவில்லை.
ஆமாம்,
இருந்தாலும் கூட ஒரு எதிர்பார்ப்பு மிக்க தேர்தலாக இந்த பிரதேசத்தை பொறுத்த மட்டிலே இல்லாமல் இருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்த தேர்தல் நடைபெறுகிறதா இல்லையா என்கிற ஒரு பரபரப்பை இல்லாமல் காணப்படுகிறது இந்த தேர்தல்.
நிச்சயமாக பரபரப்பை
குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தேசிய ரீதியிலே ஒரு எதிர்பார்ப்பு மிக்க ஒரு சபையாக இந்த கல்முனை மாநகர சபை, கல்முனை தொகுதி எல்லா கட்சிகளாலும் அவதானிக்கப்படுகின்ற ஒரு இடமாக, ஒரு தளமாக இந்த கல்முனை தொகுதி காணப்படுகிறது. இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியும், எமது அண்மை கிராமங்கள், குறிப்பாக சம்மாந்துறை தேர்தல் தொகுதி, அதே போல பொத்துவில் தேர்தல் தொகுதியிலே தற்போது தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே ஏலவே நாங்கள் பார்க்கிற போது, உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பார்க்கிற போது, அரசாங்கம், தேசிய அரசாங்கம் அவர்களுடைய அந்த ஆட்சி நிலவி இருந்தாலும் கூட, ஆனால் இந்த பொத்துவில் தொகுதியோ அல்லது கல்முனை தேர்தல் தொகுதியோ அல்லது சம்மாந்துறை தேர்தல் தொகுதியிலோ அவர்களுடைய அந்த அவர்கள் சபையை கைப்பற்றியதாக வரலாறுகள் கிடையாது.
அக்கரைப்பற்று மாநகர சபை, சம்மாந்துறை பிரதேச சபை. இல்லை.
ஏற்கனவே இருக்கிற சிறுபான்மை கட்சிகள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸாக இருக்கட்டும், அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கட்டும், அல்லது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸாக இருக்கட்டும், இப்படியான கட்சிகள் தான் இந்த கரையோர பிரதேசத்தை பொறுத்த மட்டிலே சபைகளை கைப்பற்றி இருக்கிறது. இது பற்றி என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்? இம்முறை உங்களுக்கு தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த மட்டிலே, அதே போன்று பொது தேர்தலை பொறுத்த மட்டிலே அதிகளவு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். ஆக கூடுதலான வாக்களிப்பு வீதம் நடைபெற்றிருக்கிறது.
அதாவது நாடு பூராக குறிப்பாக முஸ்லிம்களின் வாக்குகள் 12 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கலாம்.
வாக்குகளை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றார்கள், அந்த கட்சி பெற்றிருக்கிறது.
நிச்சயமாக.
ஆகவே இம்முறை பிரதேசங்களிலே காணப்படக்கூடிய சபைகளை கைப்பற்றக்கூடிய சாத்தியம் இருக்கிறதா?
சபைகளை கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவாகவே இருக்கும். நாங்கள் ஒரு ஹொனஸ்டாக சொல்ல போனால் கரையோர பிரதேசங்களிலே, குறிப்பாக திகாமடுல்லையிலே, கரையோர மாவட்டங்களிலே, கரையோர பிரதேசங்களில் இருக்கின்ற சபைகளை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுவது என்பது எங்களுடைய முன்னாள் அறிவிப்பாளர் AR Jifri sir அவர்கள் சொன்னது போல முயல் கொம்பான ஒரு விடயமாகத்தான் இருக்கும். உண்மையிலேயே அது ஒரு கஷ்டமான ஒரு விடயம். கடந்த காலங்களிலே குறிப்பாக நீங்கள் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தினீர்கள், அதை தொட்டு நான் சொல்கின்றேன். ஜேவிபிக்கு பொத்துவில் பிரதேச சபையில் தான் ஒரே ஒரு உறுப்பினர் இருந்தார் முஸ்லிம்கள் சார்பாக. சிங்கள பகுதிகளில் இருந்தார்கள். ஆனால் முஸ்லிம்கள் சார்பாக கரையோர மாவட்டத்திலே ஜேவிபி கட்சிக்கு ஒரே ஒரு முஸ்லிம் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் இருந்தார், சகோதரர் ஆதம் சலீம். அவரை தவிர அதற்கு முன்னதாகவோ ஜேவிபி சார்பாக, இந்த என்பிபி சார்பாக எந்த ஒரு உறுப்பினர்கள்
இந்த கரையோர பிரதேசத்திலே
இருந்திருக்கவில்லை. என்னுடைய அரசியல் அவதானம், என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையிலே இதனை நான் தொட்டுக்காட்டி சொல்ல முடியும். அதாவது ஒரு ஊராட்சி மன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரே ஒரு உறுப்பினராக நான் நினைக்கின்றேன் ஜேவிபி சார்பாக பொத்துவில் பிரதேச சபையிலே ஆதம் சலீம் என்கின்றவர் இருந்தார். ஆனால் இம்முறை அந்த உறுப்பினர்களின் விகிதம் அதிகரிக்கும். தேசிய மக்கள் சக்தி அனைத்து சபைகளிலும் அவர்களுடைய உறுப்பினர்கள் இருப்பார்கள். ஆனால் அந்த ஆட்சியை அவர்கள் தீர்மானிப்பார்களா, அந்த ஆட்சியை கைப்பற்றுவார்களா என்று சொன்னால், நான் சொல்வது இந்த திகாமடுல்லை மாவட்டம், அதிலே ஒரு கஷ்டமான ஒரு விடயமாகத்தான் இருக்கும். இப்போது.
பொறுத்த மட்டிலே அது தேசிய காங்கிரஸ் குதிரை சின்னம் முன்னாள் அமைச்சர் ஏலம்.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அக்கரைப்பற்று மாநகர சபை, அக்கரைப்பற்று பிரதேச சபைகளை பொறுத்த மட்டிலே அங்கே தேசிய காங்கிரசினுடைய ஆதிக்கம் இருக்கிறது.
ஆமா, இருக்கிறது. ஆமா,
அதே போன்று ஏனைய கட்சிகளும் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், அதே போல சுயேட்சை குழுக்கள், தேசிய மக்கள் சக்தி என்று ஏராளமான கட்சிகள் அந்த சபையிலே போட்டியிடுகின்றார்கள். ஆகவே இம்முறை நீங்கள் குறிப்பிட்டதை போல இம்முறை தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதிநிதிகள் அதிகரிப்பார்கள்.
அதிகரிப்பார்கள்.
ஆனால்
அதிகரிப்பார்கள். ஒரு என்னை பொறுத்த மட்டிலே கஷ்டமான ஒரு விடயமாகத்தான் இருக்கும். ஆனால் எந்த ஒரு கட்சியும் தனித்து ஆட்சியை கொண்டு செல்வதும் இந்த தேர்தலில் இருக்கின்ற பாரிய ஒரு சிக்கல்.
நிச்சயமாக
உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எல்லா தேர்தலிலும் மிக இலகுவான தேர்தல் முடிவுகளை அல்லது முடிவுக்கு பின்னரான ஆட்சி அமைப்புகளை தீர்மானித்து விடலாம். ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இந்த புதிய முறைமையின்படி நாங்கள் மேடைகளிலே சண்டை பிடிக்கின்ற கட்சிகளோடும் அதுபோல எதிரிகளாக இருக்கின்ற கட்சிகளோடும் எதிர்கட்சிகளோடும் இணைந்துதான் ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
தேவை இருக்கிறது.
அறுதி பெரும்பான்மையோடு அத்தனை வட்டாரங்களையும் வெல்கின்ற கட்சிகள் என்றால் மிக குறைவாகத்தான் இருக்கும்.
நிச்சயமாக
எனவே இந்த முறை தேசிய மக்கள் சக்தியாக இருக்கட்டும், ஏனைய கட்சிகளாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளும் ஒரு கட்சியின் அனுசரணையை நம்பித்தான் ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
தேவை இருக்கிறது.
அந்த அடிப்படையிலே தேசிய மக்கள் சக்தி ஒரு அரசு கட்சி என்ற அடிப்படையிலே மேற்கிலே தெற்கிலே ஏனைய பகுதிகளிலே அவர்கள் வெற்றி ஈட்டுவார்கள் என்கின்ற கருத்து கணிப்பு இருக்கிறது. ஆனால் வடகிழக்கிலே குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே, அதிலும் இந்த அம்பாறை மாவட்டத்திலே இம்முறை தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்தை ஒவ்வொரு சபைகளிலும் கைப்பற்றுமா என்று கேட்டால் அதனை நாங்கள் நம்பகமாக சொல்ல முடியாது. ஆனால் அவர்களுடைய கடந்த காலங்களிலே முஸ்லிம் பிரதேசங்களிலே தமிழ் பேசும் பிரதேசங்களிலே இருந்த உறுப்பினர்களை வருவார்கள், அவர்கள் வெற்றி பெறுவார்கள், அதை திண்ணமாக சொல்ல முடியும். ஆனால் எந்த ஒரு சபையிலும் அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்சி அமைப்பதற்கான ஒரு நிலவரம் இந்த நொடி வரைக்கும் இல்லை.
நிச்சயமாக உண்மையிலே உங்களுக்கு தெரியும், குறுகிய நேரத்துக்குள் சில தகவல்களை வழங்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த நேரலையோடு நேர்களோடு இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வேளையிலே சுமூகமாக வாக்களிப்பு வீதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த நொடி வரை
உண்மையில் உங்களுக்கு தெரியும், இம்முறை வாக்கெண்ணும் பணிகள் அந்தந்த வாக்குச்சாவடி நிலையங்களிலே நடைபெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நடைபெறும்.
அதே போன்று வாக்கெண்ணல், அதே போன்று வாக்களிப்பு வீதம், வாக்கெண்ணும் பணிகள் நான் நினைக்கின்றேன் மாலை 4 மணிக்கு பிறகு அந்தந்த வாக்கு சாவடி நிலையங்களிலே நடைபெற இருப்பதாகவும் தேர்தல் ஆணையாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று சில பாடசாலைகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எந்தெந்த வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தக்கூடிய பாடசாலைகள் நாளைய தினம் அந்த வாக்கெண்ணும் நிலையங்கள், வாக்கெண்ணும் வாக்களிப்பு நிச்சயமாக
வாக்கெண்ணும் நிலையங்களாக, வாக்களிப்பு நிலையங்கள் வாக்கெண்ணும் நிலையங்களாக மாறுமா? அல்ல நான் உங்களிடம் கேட்க வேண்டும். நீங்கள் நிறைய இந்த தேர்தல் பணிகளிலே ஈடுபட்ட ஒருவர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே சில இடங்களிலே வாக்களிப்பு நிலையங்கள் 4 மணிக்கு பின்னராக
வாக்கெண்ணும் பணிகளுக்கு பயன்படுத்தப்படும், நிச்சயமா கவுண்டிங் சென்டராக பயன்படுத்தப்பட இருக்கின்றது.
கவுண்டிங் சென்டராக பயன்படுத்தப்படும்.
அதே போன்று உங்களுக்கு தெரியும், சில பாடசாலைகள் நாளைய தினம் விடுமுறை வழங்க போவதாக கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. அது எவ்வாறான பாடசாலைகள் என்றால், இந்த வாக்கெண்ணும் பணிகளிலே பிரதான நிலையங்களாக பயன்படுத்தக்கூடிய பாடசாலைகள் நாளைய தினம் விடுமுறை என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. அவற்றை நீங்கள் ஊடகங்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக அனைத்து பாடசாலைகளும் அல்ல, குறிப்பிட்ட சில
நிச்சயமாக குறிப்பிட்ட சில மாவட்டங்களிலே குறிப்பிட்ட சில பாடசாலைகளை கல்வி அமைச்சு அவர்களினுடைய அந்த சுற்று நிறுவனங்களோடு சுற்று நியமங்களோடு அறிவித்திருக்கின்றார்கள். அவற்றை எங்களுடைய பெற்றோர்கள் அவற்றை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு.
அதில் மற்றொரு விடயமும் சொல்ல வேண்டும். இந்த முதலாவது அந்த முடிவுகள் நள்ளிரவுக்கு முன்பதாகவே தெரிவித்து விடலாம் என்கின்ற ஒரு விடயத்தை தேர்தல் ஆணைக்குழு தலைவர் தெரிவித்திருக்கின்றார்
நிச்சயமாக உத்தியோகபூர்வமான முடிவுகளை ஊடகங்கள், தேசிய அரசு தொலைக்காட்சிகள், தனியார் தொலைக்காட்சி ஊடகங்கள் வாயிலாகவும் நீங்கள் அவற்றை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஊடகங்கள் வாயிலாக.
சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் நீங்கள் அவ்வப்போது அறிந்து கொள்ளக்கூடியதாக உத்தியோகபூர்வமான முடிவுகளை தேர்தல் திணைக்களம், உங்களுக்கு தெரியும், தேர்தல் திணைக்களத்தின் ஊடாகத்தான் அவற்றை நீங்கள் உத்தியோகபூர்வமான அந்த தேர்தல் முடிவுகளை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இந்த வேளையிலே மற்றொரு விடயத்தையும் எனது நண்பர்கள் உறவுகளுக்கு பதிவு செய்ய வேண்டும். குறிப்பாக நீங்கள் வாக்களிப்பது என்பது உங்களது ஜனநாயக கடமை. இருந்த போதும் நீங்கள் வாக்களித்த உங்களுடைய வாக்கு சீட்டினை அந்த பொதுவெளியிலோ அல்லது நீங்கள் சமூக ஊடகங்களிலேயோ பகிர்வதென்பது ஒரு தண்டனைக்குரிய ஒரு குற்றம், ஒரு கடுமையான ஒரு தண்டனைக்குரிய குற்றம் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே அதற்கு கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். எனவே யார் ஒருவரும் உங்களது நீங்கள் வாக்களித்த பின்னர் அந்த வாக்குச்சீட்டை புகைப்படம் எடுத்து பேஸ்புக் உங்களுடைய சமூக ஊடகங்களிலே பதிவு செய்ய வேண்டாம், அதுபோல பொது வழியிலே பகிர வேண்டாம் என்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake அவர்கள் காரசாரமாக தங்கள் கருத்தினை தெரிவித்திருக்கிறார். எனவே இது போன்ற நடவடிக்கைகளிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். இருந்த போதும் ஜனநாயக கடமை, வாக்களிக்கின்ற இந்த கடமையிலிருந்து யாரும் தவிர்ந்திருக்க வேண்டாம். நேரம் இப்பொழுது 2:15 கொண்டிருக்கிறது. இன்னும் சொற்ப நேரங்கள் தான், ஒரு மணித்தியாலம் 45 நிமிடங்கள் இருக்கிறது. 4 மணி வரை வாக்களிப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எனவே நீங்கள் இதுவரை வாக்களிக்காதவர்கள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று நீங்கள் உங்களது அந்த அமானிதத்தை, அந்த வாக்களிப்பு கடமையை நிச்சயம் நிறைவேற்றுங்கள். குறிப்பாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது உங்கள் அருகாமையிலே உங்களுக்காக செய்யப்படுகின்ற ஆட்சி உங்களுக்கு பிடித்த கட்சியாக இருக்கலாம், உங்களுக்கு பிடித்த ஆளுமையாக இருக்கலாம், யாரோ ஒருவருக்கு நிச்சயமாக நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற வையுங்கள். அதுபோல எந்த ஒரு வாக்கையும் நீங்கள் வீணாக்க வேண்டாம். வாக்களிக்காமல் மாத்திரம் இருந்து விடாதீர்கள்.
நிச்சயமாக குறிப்பாக இப்போது நேரலையை பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு குழப்பமான செய்தியாக அமைந்துவிடக் கூடாது என்பதற்காக மீண்டும் அதனை ஞாபகப்படுத்துகின்றேன். குறிப்பாக நாளைய தினம் பாடசாலைக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த பாடசாலை என்று குறிப்பிட்டால் உங்களுக்கு தெரியும், வாக்கெண்ணும் பிரதான நிலையங்களாக காணப்படக்கூடிய பாடசாலைகள் மாத்திரமே நாளைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கும் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது.
நிச்சயமாக
ஆகவே அவற்றுக்கான சுற்று நிருபங்கள் முகநூல் வழியாகவும் பகிரப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்களுக்கு தெரியும், அந்தந்த மாவட்டங்களிலே காணப்படக்கூடிய பிரதான பாடசாலைகளிலே அந்த விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது.
நிச்சயமாக இல்லை.
எல்லா பாடசாலைகளும் இல்லை. ஆகவே
அது அம்பாறை மாவட்டத்தில் எந்தெந்த பாடசாலைகள் என்று குறித்து சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
நிச்சயமாக குறிப்பிட்டு சொல்லலாம், அவற்றை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது.
நிச்சயமா.
ஆகவே சில நேற்றைய தினம் முகநூலில் பகிரப்பட்ட விடயம், ஆகவே அந்த விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. பேசிக்கொண்டே இருக்கலாம்.
அதற்கிடையிலே குறிப்பாக 28 மாநகர சபைகள், அதுபோல 36 நகர சபைகள் உள்ளிட்ட 339 ஊராட்சி மன்றங்களுக்கு, உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இன்று தேர்தல் நடைபெறுகிறது. குறிப்பாக இதிலே சொல்ல வேண்டும், 7 வருடங்களுக்கு பிறகு இது கடைசியாக 2018ஆம் ஆண்டில்தான் இலங்கையிலே இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒன்று நடைபெற்றது. அதன் பின்னராக குறிப்பாக இலங்கையிலே பல்வேறு நெருக்கடிகள், நண்பர் நயீம் அவர்கள் சொன்னது போல கொரோனா தொற்று, அதுபோல நிதி நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, இது போல பல்வேறு அரசியல் காரணங்கள், அரசியல் ஸ்திரமின்மை காரணமாக இலங்கையிலே 8 வருடங்கள், சுமார் 7 வருடங்கள் தேர்தல் நடைபெறவில்லை. அதற்கு பின்னராக நடைபெறுகின்ற ஒரு பாரிய ஒரு எதிர்பார்ப்பு மிக்க ஒரு தேர்தல். இலங்கையிலே 4 வகையான தேர்தல்கள் நடைபெறும். ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல். இந்த தேர்தல்களிலே மிக சிக்கலானதும் ஒரு இடியப்ப சிக்கல் என்று சொல்வார்கள் அல்லவா, ஒரு பேச்சு வழக்கிலே, கிராமத்து வழக்கிலே சொல்வார்கள் இடியப்ப சிக்கல். அது போன்ற ஒரு இடியப்ப சிக்கல், ஒரு சிக்கல் மிக்க ஒரு தேர்தல் தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தல். எனவே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அதிகளவாக ஆட்சி அமைப்பதற்கும் சிக்கல்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த முறை இந்த தேர்தல் முறைமையின் அடிப்படையிலே எந்த ஒரு கட்சியும் தனித்து ஆட்சியை தொடர்வதற்கு எந்த ஒரு சபைகளிலும் அதற்கான முகாந்திரங்கள் கிட்டுமா என்பது குறித்து பல கேள்விகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே ஆளும் கட்சி கூட இந்த சிக்கல்கள் இருந்து வருகின்றன. அந்த அடிப்படையில் தான் நண்பர் நயீம் அவர்கள் சொன்னது போல இந்த விடயம் அந்த தகவல் கிட்டிவிட்டதா? குறிப்பாக நாளைய தினம் பிரதான வாக்கெண்ணும் நிலையங்களாக இருக்கின்ற ஒரு சில பாடசாலைகள் மாத்திரம்தான் ஒரு சில பாடசாலைகளுக்கு மட்டுமே விடுமுறை வழங்கப்படுகிறது. வழமை போல ஏனைய பாடசாலைகள் நடைபெறும் என்பதையும் இந்த வேளையிலே நாங்கள் குறித்துக் கொள்கின்றோம். இது மே மாதம் 6ஆம் தேதி குறிப்பாக இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இலங்கையிலே நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கல்முனை மாநகர சபை, எல்பிட்டிய பிரதேச சபை தவிர்ந்த 330 339 ஊராட்சி மன்றங்களுக்கு, உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இந்த நாட்டிலே இப்போது தேர்தல் நடைபெற்று
மொத்தமாக 341 உள்ளூராட்சி மன்றங்கள் காணப்படுகின்றன. அவற்றில் 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இடையிலான தேர்தல் இன்றைய தினம் நடைபெறுகிறது. கல்முனை மாநகர சபை, எல்பிட்டிய பிரதேச சபை, 2 உள்ளூராட்சி மன்றங்களும் தவிர்த்த ஏனைய சபைகளுக்கான தேர்தல் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜனோஸ், இந்த அளவோடு நாங்கள் இன்றைய நேரலை நிகழ்வை நிறைவுக்கு கொண்டு வரப் போகின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்று உங்களுக்கு தெரியும், மாலை வேளையிலே உத்தியோகபூர்வமான தேர்தல் முடிவுகள் வருகின்ற போது நாங்கள் கூட தேர்தல் முடிவுகளினுடைய சுருக்கத்தை நாங்கள் தருவதற்கு காத்திருக்கின்றோம்.
மாலை
உத்தியோகபூர்வமான முடிவுகள் வருகின்ற போது அவற்றை ஒரு சுருக்கமாக நாங்கள் நேயர்களுக்கு வழங்க நாங்கள் காத்திருக்கின்றோம். அதற்கான பணிகளில் எங்களுடைய குழுவினர் ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த அளவோடு இன்றைய நேரலை
நிச்சயமாக அதில் அதற்கிடையே ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். இப்போது நாங்கள் ஒரு எமது புதிய அலுவலகம், புதிய கலையகத்தில் இருந்துதான் ஒரு பரிட்சாத்தமான ஒளிபரப்பு இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஒளிபரப்பு சிறப்பாக இருக்கிறதா, இதிலே என்னென்ன விடயங்கள் சரி செய்யப்பட வேண்டும் என்பதையும் உங்கள் கருத்துக்களுக்காக நாங்கள் விடுகின்றோம். எனவே இந்த நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக இன்னும் பல நிகழ்ச்சிகளை கொண்டு வரப்போகிறது. எனவே இன்றைய தினம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான இன்னும் பல தகவல்களை நாங்கள் அவ்வப்போது தருவதற்கும் நண்பர் நயீம் அவர்கள் சொன்னது போல தேர்தல் முடிவுகளையும் அதன் சுருக்கங்களையும் அதுபோல கலந்தாய்வு நிகழ்வுகளையும் தருவதற்கு காத்திருக்கின்றோம்.
ஆம், இந்த அளவோடு இன்றைய நிகழ்வை நாம் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். இன்றைய நிகழ்ச்சியிலே என்னோடு இணைந்து பல்வேறு தகவல்களை வழங்கிய வியூகம் தொலைக்காட்சியினுடைய பணிப்பாளர், ஊடகவியலாளர் நண்பர் எஸ் ஜனூஸ் அவர்களுக்கும், அதே போன்று இந்த நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கின்ற வியூகம் தொலைக்காட்சியினுடைய ரசிகர்களுக்கும் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றோம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.